அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை. ராஜார் பாரக் நகரில் இடம் வாங்கியிருக்க அனைவர்களுக்கும் அவருடைய எல்லா விஷயமும் நலவாக நடக்கும். ஏன்னு சொன்னால் ராஜார்கிட்ட நம்ம ஆரம்பத்திலிருந்து தொடர்பில் இருக்கோம். அவர் நபீல் நகர்லேருந்து ரஹ்மான் நகர் வரைக்கும் எல்லாருக்கும் நம்ம ஏற்பாட்டில் இடம் வாங்கி கொடுத்துருக்கோம். அது சிறப்பான முறையில் அவங்க பத்திரப்பதிவுல இருந்து சரி, அந்த இடத்த பாதுகாக்கிறதுல இருந்து சரி, நமக்கு முழுமையான அந்த பட்டா வாங்கி கொடுக்குற விஷயம் வரைக்கும் நம்மளுக்கு இது வரைக்கும் சிறப்பாக நடந்திருக்கு. நம்மளும் அவங்க நபீல் நகரில் ஒரு இடம் வாங்கியிருக்கோம். அது விஷயமா அதனுடைய டாக்குமெண்ட்டுக்காக தான் இன்றைக்கி வந்தோம். இந்த பாரத் நகரில் வந்து ராஜா இன்ஷா அல்லாஹ் விரைவாக பத்திரப்பதிவு நடக்க போகுது. அதில் முழுமையான நம்பிக்கையுடன் ராஜார்கிட்ட நம்ம பணத்தை கொடுத்துட்டு போகலாம். ஏன்னு சொன்னால் நம்மளுடைய எல்லா விஷயங்களும் ரொம்ப பெர்ஃபெக்டாக கரெக்டாக நடக்கும். ஏன்னா அவங்க பொதுவாக வந்து வக்கீலாக இருக்காங்க. எந்த ஒரு சொத்துமே மிக அருமையான முறையில் செலெக்ஷன் பண்ணி அந்த சொத்தினுடைய எல்லாமே ரொம்ப பக்காவாக இருந்தால் தான் அந்த சொத்தையை அவங்க வாங்க ஆரம்பிப்பாங்க. அதை வாங்கி முறையான முறைப்படி டிடிபி அப்ரூவல்ஸ் வாங்கி அதை முறையான முறையில் மக்களுக்கு சரியான முறையில் விலையை நிர்ணயம் செஞ்சு அதை நல்ல முறையில் சிறந்த முறையில் செஞ்சு தராங்க. இப்போ இந்த பாரத் நகருடைய ரேஞ்சுக்கு நான் வர முடியாமல் போச்சு. அதனால் காஜியாரை சந்திக்கிறதுக்காக வந்தேன். அப்போ அதில் பாரத் நகருடைய ஒன் டே ஒரே நாளில் அதனுடைய அனைத்து பிளாட்டுகளும் விற்பனை ஆயிடுச்சு. அவங்க மேலே எவ்வளவு பெரிய நம்பிக்கை மக்கள் வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால், உண்மை, அதாவது எல்லா விஷயமும் சரியான முறையில் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக முழுமையாக மக்கள் நம்பிக்கை வச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் நம்ம நிறைய பேருக்கு ராஜார்ட்ட இடம் வாங்கி கொடுத்துருக்கோம், நம்மளும் இடம் வாங்கியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அந்த பாரத் மனையினுடைய எல்லா விஷயங்களும் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. கூடிய விரைவில் பத்திரப்பதிவு ஆரம்பிக்க போகிறாங்க. மனம் வாங்கின எல்லோரும் சந்தோஷமாகவும் மிக்க மகிழ்ச்சியோடு இருக்கிறதுக்கு இறைவனிடம் துவா செய்கிறேன்.